6.98 இலட்சம் ஆரம்ப விலையாக எம்.ஜி காமெட் ஈ.வி கார்களுக்கு அதிரடி சலுகை அறிவிப்பு. சின்னியம்பாளையத்தில் உள்ள எம்.ஜி.கோயமுத்தூர் ஷோரூமில் முன்பதிவுகள் துவக்கம். எம்.ஜி மோட்டார் நிறுவனம் 100வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் எம்.ஜி மோட்டார் நிறுவனத்தின் கார்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளனர். இதில் எலக்ட்ரிக் வகை மாடலான எம்.ஜி காமெட் ஈ.வி கார்களுக்கு அதிரடியாக சலுகை விலை அறிவித்துள்ளனர். அதன்படி ஆரம்ப விலையாக 6.98 லட்சத்தில் எம்.ஜி காமெட் விற்பனைக்கு வந்துள்ளது. இது குறித்து கோவை சின்னிபாளையம் பகுதியில் உள்ள எம்.ஜி.கோயமுத்தூர் ஷோரூமில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் சீனியர் சேல்ஸ் மேனேஜர் மருதாச்சலம் மற்றும் பொது மேலாளர் சத்யநாராயணன் ஆகியோர் பேசினர். எம்.ஜி காமெட் ஈ.வி பேஸ், பிளே மற்றும் பிளஷ் ஆகிய மூன்று வெவ்வேறு வகைகளில் இருப்பதாகவும், apple green, white, silver, black மற்றும் ரெட் என ஐந்து வண்ணங்களில் கிடைப்பதாக தெரிவித்தனர். குறிப்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முதன்மை வாகனமாக காமெட் ஈ.வி ஆனது ஒருமுறை சார்ஜ் செய்தால் சுமார் 230 கிலோமீட்டர் வரை பயணம் செய்யக்கூடிய பேட்டரி வரம்பை கொண்டுள்ளதாக தெரிவித்தனர். எளிதாக ஓடவும், பார்க்கிங் செய்யவும், எளிதாக சார்ஜ் செய்வது என அனைவரும் விரும்பும் விதமாக இந்த காமெட் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இங்க பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் நெக்ஸ்ட் சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து ஃபஸ்ட் புது வண்டிங்கனால தான் ஃபஸ்ட் 1000 கிலோமீட்டர்ஸ் ஒரு ஒன் மந்த்தில் சர்வீஸ், வீல் அலைன்மெண்ட் பார்க்குறது, சஸ்பென்ஷன் செக் பண்ணுறது, போல்ட் டைட் பண்ணுறது, ஏசி க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி இன்டீரியர் க்ளீன் பண்ணுறது, இதுதான் சர்வீஸ். அதிகபட்சம் 10,000 கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 1500 ருபீஸ் வரும். நான் ஓனர்ஷோட நம்பரே அனுப்பிச்சு விட்றேன், யூசர் நம்பரே அனுப்பிச்சு விட்றேன், பேசுங்க. அவர்கிட்ட நீ பேசுறீங்க, நான் அது கம்மியாக பேசுவேன், பயங்கரமாக வண்டி விட்டுருன்னு பேசுவேன். ஏன்னா அவர் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்காரு. திருப்பூர்லேருந்து நான் சார்ஜ் சைக்கிளிங் வந்து 2400 டைம்ஸ். நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபுல் சார்ஜுக்கு 180 கிலோமீட்டர்ஸ் வச்சுக்கோங்க. வண்டி மெயினாக
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மருதாச்சலம். இங்கே கோயம்புத்தூர் எம்ஜி பிபிஎஸ் மோட்டார்ஸ் கோயம்புத்தூர் ஷோரூமோட சீனியர் சேல்ஸ் மேனேஜர். இப்போது ஒரு சிறப்பான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறதுக்காக தான் நம்ம எல்லாருமே கூப்பிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எம்ஜி காமெட்னு சொல்லி புதுசாக ஒரு எலக்ட்ரிக்கல் கார் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் ஒரு எலக்ட்ரிக்கல் கார் வேணும்னு கேட்குறவங்க, ஒரு சிட்டிக்குள்ளே சின்னதாக ஒரு கார் வச்சுருக்கணும், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சின்ன கார் வேணும், பட் பட்ஜெட்டுக்குள்ளே வரணும், செலவு கம்மியாக வர மாதிரி கார் வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக வந்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த எம்ஜி காமெட் கார். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேரியண்ட்டில் கொடுத்துருக்கோம். ப்ளே, பேஸு, ப்ளஸ் மூணு மாடலில் கொடுத்துட்ருக்கோம். இதில் ஒரு அழகான நாலு கலரில் நமக்கு தரோம். ஒயிட்டு, சில்வரு, பிளாக்கு. நீங்கள் பார்த்துட்டு அந்த apple green with black dual tone, மொத்தம் நாலு கலர் ஆப்ஷனில் தரோம். இப்போ என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் வந்து 798லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். டாப் மாடல் போகும்போது 998 ஆரம்ப விலையாக இருந்துச்சு. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் சிறப்பாக தள்ளுபடியாக வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எம்ஜியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வண்டியோட ப்ரைஸை வந்து ரீபொசிஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 798 இருந்த வண்டியை இப்போ 698 கொடுக்குறோம். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் காராக இந்த காரை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். பேசிக் மாடல்லேருந்தே பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கோம். எல்லா மாடலும் ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஃபீச்சர்ஸ், சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே யூரோ என்கேப் ரேட்டிங் 5 ரேட்டிங்கில் வாங்கின அந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். So price affordable price, additional சப்போர்ட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் எலக்ட்ரிக்கல் கார் வாங்கணும், பட்ஜெட்டில் வாங்கணும்னு ஆசைப்படுற யாராக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய மொபைல் நம்பர் 7993555110. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சப்போர்ட் இமீடியட்டாக கிடைக்கும். நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் கேட்டாலும் உடனடியாக செஞ்சு தரப்படும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100% ஃபண்டிங் ஸ்கீம் இருக்குது. லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோன் ஆப்ஷன் இருக்குது. எலக்ட்ரிக்கல் கார் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சப்சிடி தராங்க. For example rate of interest நம்ம லோன் போகிற கஸ்டமர்ஸுக்கு சப்சிடி தராங்க எலக்ட்ரிக்கல் கார் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருக்குமே. கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி எல்லா பக்கம் நம்ம ஷோரூம் இருக்குது. உங்களுக்கு எங்கே எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். We are ready to support you. அனைவருக்கும் எங்களை அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றி. காமெட் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 17 கிலோவாட் பேட்டரியில் கொடுத்துருக்கோம். இதோட டிரைவ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 230 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்குதுங்க. நாங்கள் ப்ராக்டிக்கலாக டெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். 230 கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக கிடைக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக சார்ஜ் போடும்போது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 மணி நேரம் சார்ஜ் போட்டால் போதும், 0 to 100. இதோட டிரைவ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 230 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்குது. It's tested by us, practically proven. So அதனால மைலேஜ் பற்றியோ இல்லை பர்ஃபார்மன்ஸ் பற்றியோ யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி சிட்டிக்குள்ளே கம்யூட்டிங் போகும்போது ஸ்டேரிங் கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறதுனால லேடிஸ் ஆகட்டும், யங்ஸ்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக கம்ஃபர்டபுளாக போகலாம். நீங்கள் பார்க்கிங்க்கு பெருசாக ஸ்பேஸ் தேவைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு டூ வீலர் நிறுத்துற இடத்துல ஈஸியாக நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்துட்டு காஸ்ட் வைஸும் அஃபோர்டபுளாக வரும். ப்ராக்டிக்கலாக ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படாது. மைலேஜும் அதிகம், டிரைவ் ரேஞ்சும் நல்லா கிடைக்குது, கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்குது. குழந்தைங்க பின்னாடி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஆப்டான காராக இருக்கும். ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலின்னா ரெண்டு பேர் அப்பா அம்மா முன்னாடி உட்காந்து, குழந்தைங்க ரெண்டு பின்னாடி கொஞ்சம் அட்டகாசமான ஸ்பேஸ். இவ்வளோ ஸ்பேஸ் இந்த செக்மெண்ட் காரில் எந்த கார்லையுமே கிடையாது. காம்படிட்டர் எந்த கார்லையுமே இவ்வளோ ஸ்பேஸ் கிடையாது. நீங்கள் தாராளமாக உள்ள உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய இந்த டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே, இந்த மாதிரி ஹை எண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஐ ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் சொல்லிட்டு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ்ங்க கிட்டத்தட்ட 55 ஃபீச்சர்ஸ் கனெக்டட் ஃபீச்சர்ஸ் இருக்குது. கார் நீங்கள் எங்கே இருக்குது, என்ன பொசிஷனில் இருக்குது, ட்ராக் பண்ணிக்கலாம். பேட்டரி பர்சன்டேஜ், சர்வீஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அதிலேயே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுக்குமே வந்து தனியாக யாரையும் தேடி போகணும் அவசியமே இல்லை. My MG I ஸ்மார்ட்னு ஒன்று இருக்குது ஆப். அந்த ஆப் மூலியமாக நீங்கள் எல்லாமே ட்ராக் பண்ணிக்கலாம். உங்கள் காரோட சர்வீஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே ஃபெசிலிட்டியும் நம்ம காமெட்டில் இருக்குங்க.
பேட்டரி வந்து எவ்வளோ?